இங்கே இருக்க எல்லாருக்கும் குட் மார்னிங். ஃபஸ்ட்டு இங்கே இருக்க எல்லா அச்சீவர்ஸ்க்கும் என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ். நான் ஃபஸ்ட்டு எப்போவுமே எல்லா எக்ஸாம்லேயும் பாஸ் ஆகணும் பாஸ் ஆகணுங்கிறத விட இந்த ஸ்டேஜில் நம்ம எப்போ போய் பேசுவோம், இந்த ஸ்டேஜில் பேசணும், கடவுளே அடுத்த டைம் ஆச்சும் நம்ம இந்த ஸ்டேஜில் பேசணும் தான் நிறையா டைம் திங்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு அச்சீவர்ஸ் மீட் ஃபஸ்ட்டு வச்சதுக்காக சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமிக்கு ரொம்ப thanks. ராஜா சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. நானும் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் வரேன். என்னோட ஜேர்னியும் அப்படி தான். டென்த்து நல்ல மார்க்கு, டுவெல்த்தில் thousand hundred and sixty mark. Cut ஆஃபும் மெடிக்கலுக்கு இருந்துச்சு. ஆனால் அப்போ தான் நீட் வந்தனால அது மிஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு அக்ரிகல்ச்சர் ஜாயின் பண்ணலான்ட்டு அக்ரிகல்ச்சர் ஜாயின் பண்ணி முடித்தேன். முடித்தோடனையும் சரி நமக்கு மெடிக்கலும் கிடைக்கல, அக்ரி முடிச்சிட்டோம். எங்கள் அம்மா நான் தேர்ட் படிக்கிறப்போ ஒரு டைம் என்னை பேங்க்குக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போ சொன்னாங்க, பாப்பா நீ இந்த மாதிரி ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம நம்ம ஆசைப்பட்டது தான் நமக்கு கிடைக்கல, நம்ம அம்மா ஆசைப்பட்டதாச்சும் நம்ம கண்டிப்பாக நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அடுத்தது ஏ ஃபோர் ஜாயின் பண்ணேன்.
செல்வி நந்தினி அவர்களின் பெற்றோரை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
நான் ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் வந்து காலேஜ் முடித்தேன். ஆகஸ்ட் டுவெண்ட்டி எயிட்டே ஒன் வீக்லேயே வந்து இங்கே ஜாயின் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயும் இன்டர்வியூ வரைக்கும் போனேன். த்ரீ மார்க்ஸில் போயிடுச்சு. அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி இங்கே ஹாஸ்டலில் தான் இருந்தேன். த்ரீ மந்த்ஸ் ஹாஸ்டலில் இருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப உடம்பு சரியில்லை, இங்கே இருக்க ஃபுட்டு ஹீட்டெல்லாம் ஒத்து வரல. ஆனாலும் நம்ம இந்த இடத்த விட்டு மட்டும் நெகுந்துடக்கூடாது, இந்த இடத்த விட்டு போனால் கண்டிப்பாக நம்ம திருப்பியும் ஃபெயிலரே தான் போவோம்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு மட்டும் போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், என்னால் இங்கே இருக்க முடியல, ஆனால் நான் இங்கே தான் இருப்பேன், நான் இங்கே தான் படிப்பேன், ஆனால் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன், ஆனால் என்னால் இங்கே ஃபுட்டெல்லாம் எனக்கு ஒத்து வரலன்னு. எங்கள் அம்மா எதுவுமே யோசிக்கல, நான் இங்கே வந்து இருக்கேன், நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே வீடு எடுத்து தங்கி தான் இருந்தோம். அப்பயும் எங்கள் அம்மாவுக்கு ஃபுட்டு எதுவுமே ஒத்து வரல. எனக்கு ஜாண்டிஸ் வந்துச்சு, அடுத்தது எங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு வரிசையாக இருந்துச்சு. ஆனால் என்ன ஆனாலும் எங்கள் அம்மாவும் இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது, கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயும் ச ரெண்டு மார்க்கில் போயிடுச்சு, அடுத்த அட்டம்ப்டில் ஒரு மார்க்கில் போயிடுச்சு. இது என்னோட தேர்ட் அட்டம்ப்ட்டு. இந்த டைம் கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணிடுவேன்ற ரொம்ப நம்பிக்கையில் இருந்தேன். அடுத்து எங்கள் அப்பாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். எனக்கு எப்போல்லாம் தூக்கம் வருதோ, எப்போல்லாம் நான் ரொம்ப லோ ஆகுறேனோ அப்போல்லாம் எங்கள் அப்பாவை தான் நினச்சிக்குவேன். எங்கள் அப்பா பதினஞ்சு வயசில் பட்டறையில் சேர்ந்தாங்க. இப்போ எங்கள் அப்பாவுக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆகுது. இது வரைக்கும் டிரைவராக தான் இருக்காங்க. எனக்கு எப்போ தூக்கம் வந்தாலும் எங்கள் அப்பாவை தான் நினைப்பேன். நமக்கு என்ன தூக்கம் வருது, நம்ம அப்பா மொத்தமாக இத்தனை வருஷத்துல அவர் தூங்கின நாளை சேர்த்தா கூட ஒரு வருஷம் கூட வராது, அப்படி எப்படி நமக்கு தூக்கம் வருதுன்ட்டு தான் நான் எனக்கு தூக்கம் வரப்ப எல்லாமே நினைப்பேன். அதை நினச்சி தான் படித்தேன். நெக்ஸ்ட் என்னோட அண்ணா, என்னோட அம்மா அப்பாவை விட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னோட அண்ணா தான். எனக்கு எப்போ ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணாலும் எனக்கு நூறுரூபா அனுப்பிவிடு டெஸ்ட் பேக் வாங்கணும், இரநூறுபா அனுப்பிவிடு டெஸ்ட் பேக் வாங்கணும் அப்படின்னு எல்லா டைமும் கேட்குறப்ப ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, உடனே காசு அனுப்புவான். யோசிக்கவே மாட்டான், எதுக்கு பாப்பா எப்போ பார்த்தாலும் கேட்டுகிட்டே இருக்கா அப்படின்னு எப்பவுமே சொல்ல மாட்டான். என்னோட அண்ணாக்கு தான் நான் ரொம்ப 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 thank பண்ணிக்கிறேன். அவன் இல்லைன்னா நான் கண்டிப்பாக இந்த ஸ்டேஜில் இல்லை. லாஸ்ட் இயர் கூட நான் போதும், நான் ஏதாச்சும் வேலைக்கு போகிறேன், அப்பா இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்காரு நம்மனாலன்னு சொன்னேன். அப்போ அவன் தான் சொன்னான், இதுதான் தேர்ட் அட்டம்ப்ட், இதை மட்டும் நீ அட்டன் பண்ண, இதுக்கப்புறம் எது பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் ஓகேன்னு சொன்னான். அதனால தான் நான் இப்போ இந்த இடத்துல நிற்கிறேன். நெக்ஸ்ட் அருண் அண்ணா, அவங்க இங்கே தான் படித்தாங்க, என்னோட அண்ணாவோட ஃப்ரெண்டு. நம்ம கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா அது கண்டிப்பாக நான் காட் அனுப்புறவங்களா தான் இருப்பாங்க. அந்த அண்ணாவும் இங்கே தான் படிச்சுட்டு இருக்காங்க, இப்பயும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. என்னை விட ரொம்ப பெரியவங்க. ஆனால் அவங்க எப்பவுமே ஒரு நாள் கூட நம்மளை விட சின்ன பொண்ணு நமக்கு எதுக்கு ஹெல்ப் பண்ணும், நம்ம பண்ண வேணாம், இது எதுக்கு எப்போ பார்த்தாலும் இதை என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கா அப்படின்லாம் ஒரு நாள் சொன்னதில்லை. என்ன டெஸ்ட் வாங்கணும், எப்படி படிக்கணும், என்ன புக் படிக்கணும்னு எல்லாமே நான் எப்போ கேட்டாலும் பன்னெண்டு மணி ஒரு மணி நைட்டு எப்போ கேட்டாலுமே எனக்கு உடனே ரிப்ளை பண்ணுவாங்க. அருண் அண்ணாக்கு ரொம்ப thanks. எல்லாருக்கும் thanks. முக்கியமாக என்னென்னா, நம்ம எவ்வளோ லோ ஆனாலும், எவ்வளோ நம்மளால ட்ரை பண்ண முடியலன்னா நீங்கள் எவ்வளோ ஸ்லோவாக வேணாலும் போங்க, ஆனால் கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு பாதியோட நின்றாதீங்க, இல்லை ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு நம்ம ரொம்ப தான் ஸ்லோவாக போகிறோம் இனிமேல் இது போதும் அப்படின்னு என்றைக்குமே முடிவு எடுத்துறாதீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கன்சிஸ்டன்சியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக அச்சீவ் பண்ணுவீங்க. அச்சீவ் பண்ணாத யாரும் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க, உங்களுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி பேசுறதுக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Suresh ஐக்கமன் thanks.
செல்வி நந்தினி அவர்களின் பெற்றோரை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சுரேஷ் சாருக்கும் ராஜா சாருக்கும் ரொம்ப நன்றி. எங்கள் பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்த மேம் சாருக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. எங்கள் பையனை வந்து ஃபஸ்ட்டு நான் இப்போ நாலு வருஷம் இருக்கும் கூட்டிகிட்டு வந்தேன். அவனை வந்ததே இவங்க வந்து பாய்ஸ் ஹாஸ்டல்லாம் போய் பார்த்ததே வந்து கொஞ்சம் பிடிக்கல, சரி வேணாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்ட்டு இப்போ தான் ரொம்ப யோசிக்கிறேன். நீ வா கண்ணு, இங்கே ஒன்றும் ச நமக்கு பிடிக்கல வான்னு சொன்னதே நான் நான் போயிட்டு என் பின்னாடி அவனும் வந்துட்டான். ஆனால் வந்து எங்கள் பாப்பா வந்து அப்படி இல்லை, நான் வந்து கண்டிப்பாக நான் இருப்பேம்மா, கண்டிப்பாக இங்கே தான் நான் இருப்பேன்னு சொல்லவும் சரி நம்ம பையனை தான் ரொம்ப தப்பு பண்ணிட்டோம், அவனை வந்து பாப்பாவையாவது படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இங்கேயே தான் வந்து நான் இங்கே இருந்தோம். ரெண்டு பேர்த்துக்கும் காமாலை வந்துருச்சு, ரொம்ப முடியல. அப்போ கூட நாங்கள் வந்து போகக்கூடாது, இங்கேயே இருந்து நாம் வந்து பாப்பாவுக்கு அவளுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து இங்கேயே இருந்து அவளை வந்து இது பண்ணேன். சுகேஷ் சாருக்கும் ராஜா சாருக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.